வணக்கம், நான் முருகன். சென்னை ஐஐடி மாணவி பாலியல் குற்றத்திற்கு பிறகு தமிழக அரசு புதிதாக அரசியலமைப்பு சட்டத்தை இயற்றியிருக்கிறது. அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். தமிழக அரசு புதிதாக சட்டம் இயற்றுகிறது. அந்த சட்டம் புதிதாக ஒரு ஏமாற்று வேலை அப்படின்னு தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெண்களை பின்தொடர்ந்து சென்றால் 7 வருஷம் சிறை தண்டனை அப்படிங்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது. அப்படியெல்லாம் சட்டத்தை இயற்ற முடியாது. அதை பெண்கள் தவறாக பயன்படுத்துவதற்கு 100% வாய்ப்பு இருக்கிறது. அதே போல பெண்கள் மீதான பாலியல் குற்றங்களுக்கு தூக்கு தண்டனை அப்படின்னு ஒரு சட்டம் இந்த சட்டத்துல சரத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. உலகிலேயே சில முஸ்லிம் நாடுகளை தவிர ஏறக்குறைய அனைத்து உலக நாடுகளால் மறுக்கப்பட்டதாக நிறுத்தி வைக்கப்பட்டதுதான் இந்த தூக்கு தண்டனை. அப்படிப்பட்ட தூக்கு தண்டனையை மீண்டும் தமிழக அரசு கொண்டு வந்திருக்குது அப்படிங்கிறது ஒரு ஏமாற்று வேலை அப்படின்னு தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த குற்றம் நடந்து 15 நாள் தான் ஆகுது. அதுக்குள்ளாகவே அதே சென்னை ஐஐடியில் ஒரு மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுக்கப்பட்டிருக்கிறது. சரி, இந்த ஐஐடி மாணவனுடைய வழக்கை விசாரிப்பதற்காக 3 பெண் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டார்கள். இந்த வழக்கில் என்ன முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கிறது? அந்த குற்றவாளி ஞானசேகரனை நீதி காவல்துறையுடைய கஸ்டடியில் எடுத்து விசாரிச்சிருக்காங்களா? அப்படி என்றால் இந்த வழக்கில் குற்றப்பத்திரிகை எவ்வளவு நாளில் தாக்கல் செய்யப்படுகிறது? குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய ஏதாவது கால நிர்ணயம் நிர்ணயிச்சிருக்காங்களா அப்படிங்கிறது எந்த விதமான தெளிவும் எனக்கு இன்னும் கிடைக்கவில்லை. அதே போல யார் எந்த சார் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு. அதுக்கும் இந்த 3 பெண் ஐபிஎஸ் அதிகாரிகளால் விடை கண்டுபிடிக்கப்பட்டதா என்பதும் தெரியவில்லை. அது மட்டும் இல்லாம இந்த வழக்கு சம்பந்தமாக பத்திரிகைகளுக்கு விளக்கம் அளித்த சென்னை மாநகர கமிஷனர் அருண் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டு சற்று ஏறக்குறைய 20 நாள் ஆகுது. ஆனால் எந்த விதமான நடவடிக்கையும் தமிழக அரசு மேற்கொள்ளவில்லை. அதிலிருந்தே ஒன்று நன்றாக தெரிகிறது, இந்த வழக்கில் தமிழக அரசு எந்த விதமான சரியான நடவடிக்கையும் விசாரணை நடவடிக்கையும் மேற்கொள்ள போவதில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அதே போல இந்த வழக்கை விசாரிக்க நியமிக்கப்பட்ட 3 பெண் ஐபிஎஸ் அதிகாரிகளும் இந்த வழக்கு விசாரணைக்கு பிறகு தமிழக காவல்துறையில் தான் வேலை செய்ய போறாங்க. கண்டிப்பாக தமிழக அரசுக்கு எதிரான எந்த விதமான குற்றப்பத்திரிகையும் இவர்கள் தாக்கல் செய்ய போவதில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. சரி, இந்த வழக்கில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு நீதிமன்றத்தால் எவ்வளவு நாள்ல வழக்கு விசாரிக்கப்பட்டு நீதிமன்றம் தண்டனை கொடுக்கும் அப்படிங்கிற தெளிவான ஒரு விளக்கம் புதிய அரசியலமைப்பு சட்டத்திலையும் அதே போல தமிழக அரசால் புதிதாக கொண்டு வரப்பட்ட அரசியல் அமைப்பு சட்ட திருத்தத்திலையும் எந்த விதமான விளக்கம் கிடையாது. அதே போல குற்றவாளிகளை விடுதலை செய்கிற நீதிபதிகள் மீது ஏதாவது நடவடிக்கை, தண்டனை நடவடிக்கை எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கும் ஒரு தெளிவான விளக்கம் கிடையாது. சரி, தண்டனை தான் எடுக்க வேணாம், அப்படி குற்றவாளிகளை விடுதலை செய்த நீதிபதிகள் மீது ஏதாவது சட்ட நடவடிக்கை மேற்கொள்ள முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுவுமே கிடையாது. எந்த விதமான நீதிபதிகளுக்கு எதிராக எந்த விதமான நடவடிக்கை இந்திய நீதிமன்றங்களால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தால் கொண்டு வர முடியாது, நடவடிக்கை எடுக்க முடியாது அப்படிங்கிறது தான் தெல்ல தெளிவான உண்மை. அப்படி பார்த்தா தமிழக முதலமைச்சர் mk stalion அவர்களால் இப்படிப்பட்ட குற்றங்களுக்காக புதிதாக கொண்டு வரப்பட்ட சட்டம் எந்த விதமான நல்ல பலனையும் தரப்போவதில்லை. இது ஒரு ஏமாற்று வேலை அப்படின்னு தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன் அப்படின்னு ஒரே ஒரு உதாரணத்தை பார்க்கலாம். 13 வருஷத்துக்கு முன்னால நரம்பியல் மருத்துவர் சுப்பையா அப்படிங்கிறவர் சென்னையில நடு தெருவில் பட்ட பகல்ல வெட்டி கொலை செய்யப்பட்டார். அந்த குற்றத்தை சேர்ந்தவங்க 13 பேர். அதற்கு உண்டான சிசிடிவி ஆதாரம் முழுமையாக இருந்தும் சென்னை உயர் நீதிமன்றம் என்ன தீர்ப்பு வழங்கியிருக்குன்னு கேட்டீங்கன்னா, குற்றச்சாட்டு சரியாக காவல்துறையால் நிரூபிக்கப்படாதனால் அனைத்து குற்றவாளிகளையும் விடுதலை செஞ்சிட்டாங்க. அதே போல சிசிடிவி ஆதாரத்தை சென்னை உயர் நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளவில்லை. உடனடியாக பாதிக்கப்பட்ட தரப்பு அந்த நரம்பியல் மருத்துவர் சுப்பையானுடைய உறவினர்கள் உடனடியாக உச்ச நீதிமன்றத்திற்கு அப்பீல் போனாங்க. அதை விசாரித்த உச்ச நீதிமன்றம் அனைத்து குற்றவாளிகளையும் உடனடியாக கைது செய்ய உத்தரவிட்டு அனைத்து குற்றவாளிகளும் கைது செய்யப்பட்டு இப்ப ஜெயிலில் இருக்காங்க. அப்படின்னா ஒன்று மட்டும் தெளிவா தெரியுது, சென்னை உயர் நீதிமன்றம் அனைத்து ஆதாரங்களையும் இருந்து தவறாக குற்றவாளிகளை விடுதலை செய்து இருக்கிறது. அப்படி என்றால் இந்த குற்றத்தை செய்தது சென்னை உயர் நீதிமன்ற நீதிபதிகள். ஆனா அப்படிப்பட்ட தவறான தீர்ப்பை வழங்க நீதிபதிகள் மீது உச்ச நீதிமன்றத்தால் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. உச்ச நீதிமன்றத்தால் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்க அவர்களுக்கு அதிகாரம் இல்லை அப்படிங்கிறது தான் தெரியுது. இதுல இருந்து ஒண்ணு நன்றா தெரியுது, குற்றவாளிகளை விடுதலை செய்த நீதிபதிகளுக்கு தண்டனை கொடுத்தா மட்டும்தான் இப்படிப்பட்ட பெண்களுக்கு எதிரான குற்றம் மட்டும் கிடையாது, அனைத்து குற்றங்களுக்கும் தீர்வு காணப்படும். இப்படி ஒரு உதாரணம் மட்டும் இல்லைங்க, லட்சக்கணக்கான உதாரணங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். அதனால் குற்றவாளிகளை விடுதலை செய்த நீதிபதிகளுக்கு தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நிலை வந்தாதான் இந்தியாவில் குற்றங்கள் குறையும். அதுவரையில எத்தனை புதிய சட்டங்களை கொண்டு வந்தாலும் அது ஒரு நீர்த்து போக தான் செய்யும். அது மட்டும் இல்லை, குற்றவாளிகளுக்கு தண்டனை வருஷ கணக்கெல்லாம் இருக்கக்கூடாது. பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு 90 நாள்ல தண்டனை தரணும். அதே போல மற்ற கொலை குற்றங்களுக்கு 30 நாள்ல தண்டனை கொடுக்கணும். அப்படிப்பட்ட நிலை ஏற்பட்டாதான் இந்தியாவில் குற்றங்கள் குறையும். ஏன்னா உலகிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நாடுல முதல் இடத்துல இந்தியா இருக்கு. அதற்கு காரணம் நீதிமன்றம். அதே போல உலகிலேயே குற்றவாளிகளை சொர்க்க பூமியா இந்தியா இருக்கு. அதற்கு காரணம் நீதிமன்றம் தான். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.